மிகப்பெரிய கெட்டிக்காரவங்க. அங்க இருந்த அரபிகள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போனாங்க. இந்தியா ஆலிம்சா இவ்வளவு திறமையா இருக்கிறாங்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போனாங்க. உண்மையும் திறமையானவங்க தான். ஒரு தடவை வெளியே போயிருந்தாங்க, மழை பெஞ்சிச்சு, வேகமா ஓடி வந்து பள்ளிக்கூடம் நுழைஞ்சுக்கிட்டாங்க. இதை ஒரு அரபி பார்க்குறாரு, இன்னைக்கு இந்தியா ஆலிம்சா மலைக்கிற வேண்டியதுதான், ஏன்னா எல்லாரும் பெருசா பேசுறாங்க, இன்னைக்கு மலைக்கிறோம் இந்தியா ஆலிம்சாவை அப்படின்னு சொல்லிட்டு சதகத்துல்லாப்பா பார்த்து, என்னங்க அல்லாவோட ரஹமத்து தானே இறங்குனுச்சு மழை, அல்லாவோட ரஹமத்து தானே இறங்குனுச்சு, அதை கண்டி எங்க பயந்து இப்படி ஓடிக்கிட்டு வந்தீங்க நீங்க? சதகுத்துல்லாப்பா சொன்னாங்க, நீங்க சொன்னீங்கல்ல அல்லாவுடைய ரஹமத்துண்டு, அந்த ரஹமத்தை என் காலில் மிதிக்கலாமாங்க, அதனால தான் ஓடி வந்துட்டேன் அப்படின்னா. அப்பதான் நினைச்சாரு, இந்தியா ஆலிம்சா இந்தியா ஆலிம்சா தான் அப்படின்னு. ஒரு விஷயம் எப்படி அணுகுறோங்கிறது ரொம்ப முக்கியங்க. அது பாருங்க, ஒரு ரோஜா மலர் இருக்குது, அந்த ரோஜா செடியில முள்ளும் இருக்கும். இது பார்ப்போட கண்ணோட்டத்தை பொறுத்து தான் வித்தியாசம். ரெண்டு விதமாக பார்க்கலாம். இவ்வளவு அழகான ஒரு மலர் உள்ள செடியில போய் முள்ளு உட்கார்ந்துட்டு இருக்க, சில பேர் குற்றது மட்டுமே பார்ப்பாங்க, நல்லதை பார்க்க மாட்டாங்க. சில பார்வைக்கு குறைகள் மட்டுமே தெரியும், நிறைகள் தெரியாது, இப்படி பார்ப்பாங்க. ஆனா இன்னும் சிலர் பார்ப்பாங்க, ஒரு முள் செடியில் இவ்வளவு அழகான மலரா அப்படின்னு பார்ப்பாங்க. கண்ணோட்டத்தை சரியாக்கி கொள்ளுங்கள். ஒரு குருடரு கடுமையான இருட்டு, நடுநிசி நேரம் இருட்டு, ஒரு விளக்கு பிடிச்சிட்டு போறாரு. ஒரு ஆள் கேட்டாரு, ஏப்ப உனக்கு தான் கண்ணு தெரியாது, நீ ஏன் விளக்கு பிடிச்சிட்டு போற அப்படின்ட்டு. அதுக்கு அந்த குருடர் சொன்னாரு, எனக்கு கண்ணு தெரியாதுதான், ஆனா உங்களை மாதிரி கண் தெரிகிற சில பேர் என் மேல வந்து மோதிடுறாங்க, அதனாலதான் நான் விளக்கு பிடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கேன். இதுதான் அணுகுமுறை என்பது. அணுகுமுறை சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இங்க பாருங்க. அவர்கள் எவ்வளவு பெரிய அற்புதத்தை எல்லாம் நிகழ்த்தி காட்டினாங்க தெரியுமா? இன்னொன்னு, முஹையத்தீன் அப்படின்னு அவங்க பேர் வந்துச்சு எப்படி, அதுக்கு ஒரு நிகழ்வு, அது முஹையத்தீன் மொழியில இருக்குது. முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு வந்துகிட்டே இருக்கிறாங்க. வழியில ஒரு உடல் நலிந்த மெலிந்த ஒருவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் அந்த நேரத்தை அவர் சலாம் சொன்னோடனே முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொன்னாங்க. அப்ப அவர் என்னை வந்து உட்கார வைங்க அப்படின்னு உட்கார வச்சாங்க. உட்கார வச்ச உடனே அவர் நல்ல நிலைக்கு வந்துட்டாரு. அப்ப அவர் கேட்கிறாரு, அத்தஅரிஃபுனி முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அவங்கள பார்த்து, என்ன உங்களுக்கு தெரியுமா? அவங்க சொன்னாங்க தெரியாது அப்படின்ட்டு. அப்ப அவர் சொன்னாரு, அனதீன், நான் தான் மார்க்கம். ஃபகத் அஹ்யானி அல்லாஹு தஆலா பிக, உங்கள் மூலம் இறைவன் எனக்கு புத்துயிர் ஊட்டினான். ஆகவே இன்றிலிருந்து அந்த முஹையத்தீன், நீங்கள் முஹையத்தீன்கிற பேருக்கு சொந்தக்காரர் என்று அவங்க சொன்னாங்க. இந்த நிகழ்வு இருக்கு, அதுலேயே தான் அவங்க பேர் முஹையத்தீன். சில பேர் கேட்குறாங்க, ஏங்க தீன் வந்து ஒரு மனுஷரா வந்து எப்படிங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம்?
தீன ரைட்டு, அதே போல மனுஷரா வந்து உட்கார்ந்துட்டு இருக்க மார்க்கம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இப்படியெல்லாம் கேட்குறாங்கண்டா? புகாரி படிக்காதனால தான், முஸ்லீமை படிக்காதனால தான். அல்லாஹ் நினைத்தால் மார்க்கத்திற்கு தீனுக்கு ஒரு உருவத்தை கொடுப்பான். அப்படி கொடுத்து இருக்கிறான் இறைவன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுடைய இரவுல பைத்துல் முகத்தஸ் போறாங்க, எல்லா நபிமார்களும் இருக்கிறாங்க, தொழுகை நடத்தினாங்க, வெளியே வந்தாங்க. வெளியே வந்தோடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு பாத்திரங்களை நீட்டுகிறார்கள். ஒரு பாத்திரத்திலே பால் இருக்கிறது, இன்னொரு பாத்திரத்திலே மது இருக்கிறது. இதில் எது வேண்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். நபியே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலுள்ள பாத்திரத்தை எடுத்துக்கொண்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஹியல் ஃபித்ரா, நீங்க எடுத்தீங்களே அதுதான் இயற்கை மார்க்கம் இஸ்லாம் என்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே ஹதீஸ் முஸ்லிம்லே இஹ்தர்தல் ஃபித்ரா, நபி அவர்களே நீங்கள் பாலை எடுத்ததன் மூலம் இயற்கை மார்க்கம் இஸ்லாத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்கள். முஸ்லிமிலே இருக்கிறார்கள். அங்கே மார்க்கத்தை இறைவன் ஒரு பாலுடைய உருவத்தில் வைத்தான், இங்கே மார்க்கத்தை ஒரு மனிதனுடைய உருவத்தில் வைக்கிறான். அல்லாஹு தஆலா நினைத்தால் தீன் என்பதற்கு தான் நாடிய உருவத்தை கொடுப்பான். இதுவெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒன்றும் இல்லை, சாத்தியமானதுதான். எப்ப புரிவோம்? புகாரி முஸ்லிமை படித்தால் தெரிந்து கொள்வோம். இதுதான் மௌலி சர்விலே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றிலிருந்து தான் அவர்கள் முஹையத்தீன். இன்னைக்கு உலகம் முழுவதற்கும் முஹையத்தீன்கிறது தான். அப்ப நம்ம சொன்னோம் அல்லவா, இன்னைக்கு முஹையத்தீன் கொடி இந்த கொடி ஏற்றும் போது கூட நம்ம முன்னோர்கள் சொல்ற வாசம் என்ன தெரியுமா? தீன் தீன் முஹம்மத் அப்படிம்பாங்க. தீன் தீன் முஹம்மத் அப்படி சொல்லிக்கிட்டே தான் கொடி ஏறும். வெற்றி கொடி ஒவ்வொரு ஊர்லயும் மொஹிதீன் ஆனவங்களுக்காக வேண்டி கொடி வெற்றி கொடி. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றியின் போது கொடியை உண்ட சொன்னாங்கல்ல, வெற்றி கொடி. மக்காவிலே இருந்த குஃபுர் நீங்கி விட்டது, இஸ்லாம் ஈமான்கிற ஒளி வந்து விட்டது, அடையாளம் கொடியை விட்டுங்கள். அப்படித்தான் மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹுடைய அந்த காதிரியா தரிகாவில் அந்த ஷேகுமார்களாம் வருகை தருவதற்கு முன்னால அந்த எல்லா கிராமங்கள் எல்லா ஊர்களிலும் குஃபுர் இருந்தது, எல்லாம் காவிர்களாக இருந்தார்கள். இந்த இறைநேசர் வந்தார்கள், இஸ்லாத்தை போதித்தார்கள், குஃபுர் போய்விட்டது, ஈமான் வந்துவிட்டது, வெற்றி கொடி கொடி ஏற்றுகிறோம். நபியே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சதுனால தான் நம்ம செய்யறோம். அதெல்லாம் எதுக்குங்க, இதெல்லாம் எதுக்குங்க, அப்படி போச்சு வண்டி. ஏன் செய்யறோம்? அந்த பின்னணி தெரியல. இதுல என்ன இருக்கிறது கேட்பாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஒவ்வொரு யுத்தத்துக்கு போனாலும் கொடிதான். அதனாலதான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைபர் யுத்தத்துல நாளை தினம் ஒருவருடைய கையிலே இந்த கொடியை கொடுப்பேன், உழுத்தியன்ன ஹாதிஹி ராயா, இந்த கொடியை கொடுப்பேன், அவர் மூலம் தான் வெற்றி கிடைக்கும். யாரு? அடுத்த நாள் காலையில அலி ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு கொடியை கொடுத்தாங்க, வெற்றியும் கிடைத்தது. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நம்ம மார்க்கத்துக்கும் கொடிக்கும் சம்பந்தம் இருக்குது. இன்னொரு விஷயம் தெரியுமா? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரத்யேகமான ஒரு கொடி இருந்துச்சு, அதுக்கு பேரும் இருந்தது, முகாபு.
உக்காபுன்னா ராஜாளின்னு அர்த்தம். ராஜாளி பறவை இருக்குதுல, கொடிக்கு பேர் அப்படி வச்சாங்க. இப்னு அபி ஷைபால பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பொருட்களை யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கு பேரு. அவங்க உபயோகித்த ஒட்டகம் கஸ்வா, அவர்களுக்கு உண்டான கொடி உக்காபு. அந்த அளவுக்கு இந்த மார்க்கத்திலே கொடிக்கு முக்கியத்துவம் இருக்கிறது. அதனால தான் முஹைதீன் அன்றைக்கால கொடி ஏற்றுகிறோம். எல்லாம் வரலாற்று பின்னணி இருக்கிறது. இப்போ முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹையத்தீனாக இருக்கிறார்கள். அது ஏன் அந்த பேர் கிடைத்ததுங்கிற புரிஞ்சு கொண்டோமா? அந்த முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நிலையை அடைவதற்காக அவங்க கருகுங்கிற கானகத்துக்கு போறாங்க. பல ஆண்டுகள் தனித்திருக்கிறார்கள், விழித்திருக்கிறார்கள், பசித்திருக்கிறார்கள். அந்த பண்பு இருந்ததுனாலதான் உயர்ந்த பதவியும் அவங்க அடைஞ்சாங்க. இத அந்த மூன்று வார்த்தைகளுடைய முதல் எழுத்துக்களை கூட்டினாலே வந்துடும். பசித்திருந்தாங்கல்ல, பசித்திருத்தல் என்ற வார்த்தையினுடைய முதல் எழுத்து பா. தனித்திருந்தாங்கல்ல, அதோடைய முதல் எழுத்து தா. விழித்திருந்தாங்கல்ல, முதல் எழுத்து வி. மூனை கூட்டுங்க, பதவி. இந்த மூன்று பண்புகள் ஒரு மனிதனும் இருந்தால் அவன் உயர் பதவியை அடைவான். முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படித்தான் இந்த நிலையை மேற்கொண்டு உயர்ந்த நிலையை அடைந்தார்கள். அந்த முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனையோ உபதேசங்களை மக்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதுல ஒண்ணுதான், ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் இந்த உலகத்துல, தன்னை நம்பி தன் முயற்சியை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது, இறைவனுடைய நம்பிக்கை வேண்டும். அதுக்கு ஒரு அழகான உதாரணத்தை சொன்னார்கள். கல் மையத்தி ஃபி எதில் கஸ்ஸாலி, குளிப்பாட்டுபவனுடைய கையிலே இருக்கிற சடலத்தை போன்று இருக்க வேண்டும். இறைவனுக்கு முன்னால நம்ம எப்படி இருக்கணுமா? ஒரு குளிப்பாட்டுறாரு ஒரு ஆளு மையத்தை, அந்த மாதிரி நீ இரு. ஏன் அவர் குளிப்பாட்டும் போது இங்கிட்டு திருப்புவாரு, அந்த மையத்தை அப்படியே இங்கிட்டு வளையும், அங்கிட்டு திருப்புவாரு, அப்படியே திரும்பும். மையத்து சொல்லாது, என்ன இங்கிட்டு திருப்பு அங்கிட்டு திருப்பு சொல்லாதுங்க. திருப்புறவர் எப்படியோ அப்படித்தான் தன்னை வளைந்து கொடுக்கும். இறைவனுக்கு முன்னால் நீ அப்படி இரு, இறைவன் என்ன நாடினாலும் அதற்கு உடன்படி அதை பொருந்திக் கொள். உனக்கென்று ஒரு விருப்பு வெறுப்பை வைத்துக் கொள்ளாதே, உன் விஷயத்தில் இறைவன் என்ன விரும்புகிறான் அதை செய். இப்படி சொன்னார்கள். இதுதான் தவக்குல், முழுமையாக சரணடைதல். அதே நேரத்துல ஒரு மனிதன் முயற்சி செய்ய வேண்டும், பணிகள் செய்ய வேண்டும், வேலை செய்ய வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினார்கள். இன்னைக்கு சில பேரு அல்லாஹ் செய்வாங்க நம்புறே சரிதான், ஆனா எதுக்கெடுத்தாலும் அல்லாஹ் பாத்துக்குருவான் அல்லாஹ் பாத்துக்குருவான்னு சொன்னா அப்ப நமக்கு என்ன வேலை இருக்கு? அல்லாஹ்வை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டா அப்ப நமக்கு ஒரு வேலையும் கிடையாது. அங்க வீட்டை சும்மா இருந்துக்கலாமா, எல்லாம் அல்லாஹ் பாத்துக்கலான்ட்டு. அல்லாஹ் நமக்கு சில கடமைகளை தர்றான்ல. பள்ளிக்கு வந்த உடனே அல்லாஹ் பார்த்துக்கிறான்னு நினைக்கிறையே, செருப்பை ஒரு பக்குவமா வச்சுட்டு தானே வர்றோம், திரும்பி போகும்போது இருக்கணும் அப்படிங்கிறதுனால.
முயற்சி பண்றோம்ல, எத்தனை விஷயங்களை முயற்சி பண்றோம்லங்க. ரிசுக்கு அதுக்கு காலை எந்த நம்ம படுக்கிற வரைக்கும் வேலை செய்கிறோம், பணியாற்றுறோம், வியாபாரம் செய்கிறோம், முயற்சி. இதுக்கு ஒரு உதாரணம் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒரு மனிதன் திஜிலா நதியினுடைய மையப்பகுதி, திஜிலான்னா டைகிரிஸ் நதி, நீங்களாம் வரலாற்றை படிச்சிருப்பீங்க ஸ்கூல்ல எல்லாம், டைகிரிஸ்ல அது அரபியில திஜிலாம்பாங்க. திஜிலா நதியினுடைய நடு சென்டர் மைய பகுதியில ஒரு ஆள் வீடு கட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு தாகமா இருக்குது தாகமா இருக்குன்னு சத்தம் போடுறானே, இவனை விட அறிவீனன் வேறு யார் என்று கேட்கிறார்கள் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு. ஏன்பா நீ உள்ளுக்கு உட்கார்ந்துட்டு தாகம் தாகம்ங்கிற, வெளியே வா, உன் வீட்டை சுற்றிலும் தண்ணி தான் ஓடிக்கிட்டு இருக்கு, அள்ளு குடி, அதை செய்து விட்டு தாகம் தாகம்ங்கிற, நீ உன்னாலான முயற்சியை செய்ய வேண்டும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொன்னாங்கல்ல, ஒட்டகத்தை கட்டி போடு, இறைவன் மீது நம்பிக்கை வை. நான் தான் ஒட்டகத்தை கட்டி போட்டேனுங்க, அப்புறம் என்னங்க? நான் தான் காரை லாக் பண்ணிட்டேன்ல, அப்புறம் என்ன? அதுக்கு பிறகு லாக் உடைச்சிட்டு இருக்க திருடி கொண்டு போறேன் இருக்கிறான்ல, கட்டை அவுத்துட்டு கொண்டு போறோம் இருக்கிறான்ல, நீங்க செஞ்சிருங்க, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைங்க. இதைத்தான் ஒரு அறிஞன் சொன்னான், பிரார்த்தனை செய், சுத்தியலையும் பலமாக அடி. நான் துவா செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சவத்தில் ஆணியை மெதுவா அடிச்சா உள்ள போவாது ஆணி, வேகமா அடிக்கணும். இல்லைங்க நான் துவா செஞ்சிட்டேன், துவா செஞ்சான்னு சொல்றா வேகமா அடிக்க, அப்போ உள்ள போகும். நாம் செய்ய வேண்டிய சரியாக செய்ய வேண்டும். அவன் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இளைஞர்கள் பார்த்தீங்களாக்கா ஒரு வேலையும் இல்லாமல் வெட்டியும் இல்லாமல் இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அந்த அப்படிதான் ஒரு இளைஞர் பார்த்து ஒரு ஆள் கேட்டார், இப்போ நீங்கள் என்னங்க செய்றீங்க? அவர் சொன்னார், சும்மா தாங்க இருக்கிறேன் அப்படின்னு. இன்னொரு இளைஞரை போய் கேட்டார், நீங்கள் என்னங்க செய்றீங்க? சும்மா தான் இருக்கிறேன். இன்னொரு இளைஞர் அவரும் சொல்றார், நான் சும்மா தான் இருக்கிறேன். ஒரு இளைஞர் மட்டும் சொன்னார், நான் எங்கள் வாப்பாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கிறேன், துணையாக இருக்கிறேன் அப்படின்றாரு. அப்படியா, பரவாயில்லையே, உங்கள் வாப்பா என்னங்க செய்கிறாரு?
சும்மா இருக்காரு.
அவர் சும்மா தான் இருக்கிறாரு. சும்மா இருக்கிற வாப்பாவுக்கு இவர் ஹெல்ப்பாக இருக்கிறாராம். அப்படி இப்படி சில சோம்பேறிகள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இதைத்தான் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு சொல்லி காட்டுகிறார்.
கொஞ்சமாக.
உனக்கென்று ஒரு உழைப்பை வைத்துக்கொள், இறைவன் நம்பிக்கை வை. ஏன்னா இன்னைக்கு சில பேர் என்ன நடந்தது அப்படி இருக்கிறாங்களே, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேங்க, இவர் கேட்டவங்க கொடுத்துடணுமோ அப்படிம்பாங்க. உறவினர்கள் ஏதாவது உதவி கேட்டா நான் கஷ்டப்பட்டது இவர் கேட்டால் கொடுக்கணுமா, இப்போ கேட்கும் போதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கணுமோ அப்படிலாம் பேசுவாங்க. அவங்க நினைக்கிறாங்க என் உழைப்பால் எனக்கு கிடைத்தங்கிறான். அப்படி நினைக்காதே, உழைப்பு உன்னுடையது, தந்தது இறைவன். அது இஜ்திஹாது மின்னா, உழைப்பு முயற்சி நம்மிடமிருந்து துவங்க வேண்டும். வல் இத்மாம் மினல்லா, அதை பூர்த்தி செய்வது அல்லாஹ்வா தான் இருக்க வேண்டும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதன் அடிப்படையில முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உதாரணத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறார். அதே போல அந்த மௌலிது ஷரீஃபிலே சொல்லப்பட்ட இன்னொரு நிகழ்வு என்ன தெரியுமா? அபுல் மஆலி என்பவர், முஹைதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போய், மகான் அவர்களே, என் மகன் காய்ச்சலா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், ஏறத்தாழ 1.25 ஆண்டு, அதான் 15 மாசம், 15 மாசமா காய்ச்சலே கஷ்டப்பட்டிருக்கான் என் மகன், அவனுக்கு ஷிஃபா கிடைக்கணும் அப்படி துவா செய்யுங்க அப்படின்னு. இப்போ முஹைதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு சொன்னாங்க, அப்படியா, நீங்க விறுவிறுன்னு போங்க, உங்க மகனுடைய காதுல நான் சொல்றத சொல்லணும். என்னது? அப்துல் காதிர் சொன்னார், நீ வெளியேறி விட வேண்டுமா. உள்ளுக்கு காய்ச்சல் இருக்குது, எப்படி சொல்ல அனுப்புறாங்க? காதிலே சொல்லு, உன் மகனுடைய காதிலே சொல்லுங்க. அப்துல் காதிர் சொன்னார். யார்? முஹைதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்துல் காதிர் சொன்னார்கள், நீ வெளியேறிவிட வேண்டுமா. இவர் போனாரு, மகன் பக்கத்துல உட்கார்ந்தாரு, காதுல சொன்னாரு. முஹைதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீ வெளியே போயிருமாண்டு. உடனே அந்த பையன் நல்ல நிலைக்கு வந்து விட்டான், காய்ச்சல் போய்விட்டது, நல்ல சுகத்தை அடைந்து விட்டான். இது மௌலித் ஷரீஃபில் சொல்லப்பட்டிருக்கிறது. வகால லில் அத்தாஹு யஷ்கு பி ஹும்மா ஃபத்தாஹு. அவர் அங்க முறையிடுறாரு, என் மகன் காய்ச்சலா இருக்கிறாரு. அப்பதான் இவங்க சொல்றாங்க, ஃபீ உத்னிஹி குல் மத்தாஹு தஅதீஹி பில் இஹ்திமாமி. அவருடைய மகனுடைய காதுல போய் சொல்லு. எப்படி? கத்கால அப்துல் கதீர், அப்துல் காதிர் சொன்னார், யா உம்ம மல்தம், உம்ம மல்தம் என்ற நோயே சீரி, நீ சென்று விடு, நீ ஹில்லா, ஹில்லாங்கிற ஊருக்கு போய்விடு. ஹில்லாங்கிற ஒரு ஊரு. இந்த உம்மு மல்தம் அந்த நோய்கிற பேரு. உம்மு மல்தமே நீ போயிடணுமா ஹில்லாவுக்கு. ஹில்லா அப்படிங்கிற ஊர்ல மௌலிதில் இருக்கிறது, ஷியாக்கள் அதிகமாக வாழ்ந்த ஊர். அந்த நேரத்துல போய்விடு அப்படின்னு சொல்லிவிட்டாங்களா? அவர் அங்கேருந்து வந்தாரு, மகனுடைய காதுல சொன்னாரு, நல்ல விதமாயிட்டான். இப்ப என்ன நினைக்கிறாங்க, அது எப்படிங்க ஒரு ஆளு நோயில இருக்கிறாரு, அவரை பார்த்துட்டு நீ வெளியே போயிரு, அது மட்டும் இல்லை நீ இந்த பூச்சோங்கு போயிரு, அங்க போயிரு, இங்க போயிரு அப்படிலாம் சொல்ல முடியுமா? ஆச்சரியப்படுறாங்க. இதை படிச்சுட்டு ஆச்சரியப்படுறாங்க. முடியும். எப்படிங்க நாங்கள் தெரிஞ்சுக்கிறது? புகாரியை படிங்க தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப அங்கங்கெல்லாம் ரிசர்ச்சே வேணாங்க, குர்ஆனையும் புகாரியும் படிங்க, நமக்கு இருக்கிற எல்லா ஐயப்பாடும் போயிடும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காலும் மதீனாவும் ஹிஜ்ரத் வர்றாங்க. சஹாபா பெருமும் வந்தாங்க, காய்ச்சல் வந்துருச்சு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, இப்படி காய்ச்சல் பரவுது. எந்த அளவுக்கு ஆகிப்போச்சுண்டா, சில பேருக்கு இந்த ஊர் ஒத்துக்கிறலையோ, அதனால தான் இப்படி ஆகிப்போச்சோ. நம்ம கூட அப்படிதான், யாரோ பையனை ஹாஸ்டலில் வச்சுட்டு வருவோம் படிக்கணும்னு, போனவுடனே காய்ச்சலாக வருமா, பிள்ளைக்கு தண்ணி ஒத்துக்கிறேன்னு சொல்லி கூட்டி வந்துடுவான். என்னமோ ஊரில் இருக்கும்போது காய்ச்சலே வரா மாதிரி, அங்கே இருக்கும்போது காய்ச்சல் வரும், அங்கே போனால் வரும், வரல வரத்தான் செய்யும். நம்ம பழக்கம் இல்லை. அந்த மாதிரி என்ன வந்து விட்டது, ஊருக்கு வந்தோம்னா காய்ச்சல் அது ஒரு ஆள் இல்லை பரவுது. அப்போ ஊரு தான் ஒத்துக்கல. யோசிச்சு பாருங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கவலைப்பட்டிருக்கோம் அந்த நேரத்தில். ஏன் இனிமே இந்த ஊரில் தான் எல்லோரும் வசிக்க வேண்டும், இந்த ஊர் நமக்கு ஒத்து வரல, என்ன வந்துட்டா என்னங்க செய்யறது?
இப்பத்தான் அல்லாஹ்ட்ட துவா செய்யறாங்க, இறைவனே இந்த ஊரில் இருக்கிற இந்த காய்ச்சலை வெளியே கொண்டு போயிடணும். வன்குல் ஹும்மாஹா, இந்த ஊரிலே இருக்கிற இந்த காய்ச்சலை திருப்பி கொண்டு போய்விடு. வஜஅல்ஹா பில் ஜுஹ்ஃபா, ஜுஹ்ஃபாங்கிற ஊருக்கு கொண்டு போயிரு. இந்த ஹதீஸுடைய விளக்க உரையில ஜுஹ்ஃபாவுல யகூதிகள் வாழ்ந்த ஊர். இந்த ஹதீஸுடைய விளக்க உரையில ஜுஹ்ஃபாங்கிற ஊருக்கு கொண்டு போயிரு. சல்லாசன் துவா செஞ்சாங்க, மதீனாவிலே காய்ச்சல் எல்லாம் நல்ல நிலைக்கு வந்துட்டாங்க. பிறகு செய்தி வருகிறது ஜுஹ்ஃபாவுல காய்ச்சல் பரவிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு இடத்துல இருக்கிற நோயை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக முடியும், இறை நேசர்களால் முடியும். அந்த இறை நேசர்கள் நபிமார்களால் இருந்தால் நம்ம முஅஜிஸான்னு பேர் கொடுப்போம், வலிமார்களால் இருந்தா கராமத்துன்னு பேர் கொடுப்போம். முடியுமா?